குழம்பு மீன், ஓகே. ஆட்டு மூளை உடம்பு மண்டை, ஓகே. மீன் வறுத்த மீன்.
அறுபது ரூபா சாப்பாடு.
சாப்பாடு அறுபது ரூபா தான்.
அறுபது குழம்பு மீன் இருபது ரூபா.
Okay.
சைவமா சைவம் மீன் வறுவல் வேணுமா?
Hi hello, welcome back to channel of voice of patrick. இன்றைக்கு நான் எங்கே வந்திருக்கேனாக்கா தஞ்ச thanjavur லேருந்து கும்பகோணம் போகிறவங்கள ஐயம்பேட்டைன்னு ஊர் இருக்குங்க. எஸ், ஐயம்பேட்டை அருள் தம்பி அதே ஊர் தாங்க. அங்கே தான் நம்ம அம்மா மெஸ்ன்னு இருக்குங்க. நமக்கு இந்த மெஸ்ஸுக்கு நான் அடிக்கடி வருவேன். நான் நான் இந்த மெஸ் உங்களுக்கு காட்டணும் ஆசைப்பட்டே இருந்தேன். ரொம்ப நாளாக உங்களுக்கு காட்டணும் ஆசைப்பட்டு இருந்தேன் நான். அந்த மெஸ் தான் வந்திருக்கேன் நான் இப்போ உங்களுக்கு. அந்த மெஸ்ஸில் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத உங்களுக்கு சொல்கிறேன் உங்களுக்கு. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இது அழகாக ஒரு வீடுங்க. அது வீட்டு உள்ளே தான் வச்சுருக்காங்க அந்த மெஸ். இது
சாம்பார், வத்த குழம்பு, ரசம்,
சாம்பார், சூப்பராக இருக்குங்க. தக்காளி ரசமா?
மோர், மீன் குழம்பு,
ஓகே.
கறி குழம்பு,
ஆ,
கறி குழம்பு, இந்த உருளைக்கிழங்கு, பட்டாணி, இது கீரை.
நம்ம கடை எத்தனை வருஷமா இருக்குது? நீங்கள் பதினஞ்சு வருஷமா இருக்கு.
பதினஞ்சு வருஷமா இருக்கும்.
மெயின்டெனன்ஸ்லாம் வந்துட்டு இருக்கீங்க இப்போ. என்னென்ன கடைக்கு நம்ம கடைக்கு வந்தாக்கா?
குழம்பு மீன், மீன் மண்டை, MEEN VARUVAL, தலைக்கறி, ஆட்டு மூளை, கறி குழம்பு, மீன் குழம்பு, சாம்பார், வத்த குழம்பு, ரசம், மோர், அப்பளம், ஊறுகாய், ரெண்டு காய்.
ஆ,
அறுபது ரூபா சாப்பாடு.
சாப்பாடு அறுபது ரூபா தான்.
அறுபது ரூபா தான்.
ஓ சூப்பர். வறுத்த மீன்?
வறுத்த மீன் முப்பது ரூபா.
ஓகே.
மீன் மண்டை முப்பது ரூபான்னு இருக்கும், சில நேரம் நாற்பது ரூபாயும் இருக்கும்.
முடிய ஆ
குழம்பு மீன் இருபது ரூபா, தலைக்கறி அறுபது ரூபா, மூளை எழுபது ரூபா.
ஓகே. ஆ, குழம்பு மீன் இருபது ரூபா தான்.
இருபது ரூபா தான் குழம்பு மீன்.
குழம்பு மீன் இருபது ரூபா தான்.
குழம்பு மீன் இருபது ரூபா தான்.
ஆ ஆ
தலைக்கறி அறுபது ரூபா, மூளை எழுபது ரூபா.
okay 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 super super.
அவ்வளோதான். வாழை இலை போட்டு சாப்பாடு எல்லாமே அறுபது ரூபா தான்.
வாழை வாசனை அறுபது ரூபா தான்.
நாலு நாலு குழம்பு, ரெண்டு காய், அப்பளத்தோட அறுபது ரூபா.
சாப்பாடு ஆளு குழம்பா?
நாலு குழம்பு.
ஆ
சைவம்னா சாம்பார், வத்த குழம்பு, ரசம், மோர்.
ஆ
அசைவம்னா கறி குழம்பு, மீன் குழம்பு, ரசம், மோர், ரெண்டு காய்கறியோட இருக்கும்.
ஓகே. ஆ, அறுபது ரூபா தான் ஆகுது.
அதுவும் அறுபது ரூபா. மூளை, தலைக்கறி, குழம்பு மீன்.
நான் சொன்ன மாதிரி நம்ம வந்து இங்கே வந்தாச்சுங்க நமக்கு அம்மா மெஸ்க்கு. அம்மா மெஸ்ல என்னென்ன இருக்கு அப்படின்னு சொல்ற மாதிரி இருக்கு உங்களுக்கு. குழம்பு மீன், ஓகேவா? எல்லாமே உயிர் கெண்டை தானே இது?
ஆமாம், உயிர் மீன் தான் எல்லாமே.
எல்லாம் உயிர் மீன் தான், உயிர் கெண்டை மீன் எல்லாமே இது.
ஐஸே கிடையாது.
ஓகே, எல்லாம் ஃப்ரெஷ் தான். மூளை, ஆட்டு மூளை, தலைக்கறி, கெண்டை மீன் உடம்பு மண்டை, ஓகேவா? வறுத்த மீன், அப்பளம், ஓகேங்களா? இது எல்லாத்தையும் நம்ம சாப்பிட்ற மாதிரி டேஸ்ட் பண்ணுற மாதிரி, ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போவோம் நம்ம. ஓகே,
தலைக்கறி குழம்பு.
இந்த தலைக்கறி மட்டன் தலைக்கறியோட குழம்பு இது சூப்பராக இருக்கு. ம் மூளை டெஸ்ட் பார்ப்போம் நம்ம. புல் மூளை அது அப்படியே தண்டிக்கீரை, தண்டிக்கீரை இங்கே இங்கே குழம்பு மீன் வந்து வெறும் இருபது ரூபா தாங்க. இப்போ நான் சாப்பிட்றோம் சாப்பாடு பார்த்தீங்க அப்படின்னா அறுபது ரூபா சாப்பாடு. ம் குழம்பு மீன் வெறும் இருபது ரூபா தான். நம்முடைய பட்ஜெட் பார்த்தீங்க அப்படின்னா நூறுரூவா வச்சுருக்கீங்க வச்சுக்கோங்க. நீங்கள் அறுபது ரூபா, இருபது ரூபா, எண்பது ரூபா முடிஞ்சு. இதில் ரெண்டு கூட வாங்கிக்கலாம் நீங்கள். இல்லையா வறுத்த மீன் முப்பது ரூபா தான் உங்களுக்கு. திருப்தியாக சாப்பிட்டு போகலாம். நம்ம வந்தோம் மத்தியானம் வரோம் அப்படின்னாக்கா இது மீன் குழம்பு டேஸ்ட் பண்ணி பார்க்குறோம் நம்ம. இப்போ புளிப்புலாம் கரெக்டாக இருக்குது மீன் குழம்புக்கு. எப்படி வீட்டில் பண்ணுவாங்க நமக்கு அதே மாதிரி தான் இருக்கும் நமக்கு. எப்படி நமக்கு இது சாப்பிட்றது சூப்பராக இருக்கும் நமக்கு. இது இந்த பக்கம் இருக்குல்ல, இந்த பக்கம் எடுத்துட வேண்டிய வறுத்த மீனுங்க. பாருங்க எவ்வளோ பெரிய பீஸ் இருக்குது பாருங்க, எவ்வளோ பெரிய பீஸ் இருக்குது வறுத்த மீன் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இங்கே இன்னொன்று என்னன்னாக்கா, நீங்கள் வந்ததுக்கப்புறம் வறுக்கணும்னாக்கா வறுத்து இருப்பாங்க. ராமநாதோட நம்பர் நான் கொடுத்துட்றேன் உங்களுக்கு. நீங்கள் வரதா இருந்துச்சுனாக்கா தலைக்கறி வேணும், குடம் இது வேணும்னாக்கா, மூளை வேணும்னாக்கா முன்னாடி இன்ஃபார்ம் பண்ணுங்க. இருக்கும் மீன் கிடைக்கும். மீன் பற்றி பிரச்சனை கிடையாது உங்களுக்கு. மீன் கிடைக்கும்,
மீன் ரெண்டு ரெண்டரை வரைக்கும் இருக்கும் அதிகபட்சம்.
மீன் கிடைக்கும் உங்களுக்கு. தலைக்கறி ஏன்னா மூளை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரெண்டு மூணு தான் ரொம்ப அல்டிமேட்டாக இருக்குங்க. நீங்கள் எப்பொழுதும் மீன் குழம்பு ஃபேமஸ் இங்கே. வத்த குழம்பு, வெண்டைக்காய், சுண்டைக்காய், சுண்டை வத்தல் எல்லாம் போட்டிருக்காங்க அதில். செம்ம டேஸ்ட்டு. நீங்கள் வந்தால் மஸ்ட் ட்ரை பண்ண வேண்டியது கண்டிப்பாக மீன் குழம்பு இருக்குது. ம் அப்புறம் வந்து இவ்வளோ வத்த குழம்பு நல்லா இருக்குது. மீன் மண்டை, மீன் மண்டை எங்கேயும் கிடைக்காது உங்களுக்கு, அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது உங்களுக்கு மீன் மண்டை. குழம்பு மீன், குழம்பு மீன் வெறும் இருபது ரூபா தான். வறுத்த மீன் முப்பது ரூபா. வறுத்த மீன்லாம் பார்த்தீங்கன்னா போயிட்டோம். இன்கேஸ் நீங்கள் வந்து டவுனில் இருக்கீங்க அப்படின்னாக்கா வறுத்த மீன்லாம் கண்டிப்பாக உங்களுக்கு எழுபது ரூபா குறைஞ்சு கிடைக்காது. ஒரு ஐம்பது ரூபாய் கண்டிப்பாக வச்சு போகலாம் தம்பி இது.
கண்டிப்பாக இருக்கும். ஐம்பது ரூபாலாம் கம்மி.
ஆமாம், வெளியிலலாம் கண்டிப்பாக ஐம்பது ரூபா குறைஞ்சிருக்காது உங்களுக்கு இது வறுத்த மீன்லாம். இங்கே வெறும் முப்பது ரூபா தான் வறுத்த மீன் உங்களுக்கு.
ம்
ஓகே, புது புது ஓகே, thank you.
எடுத்து ம்
சாம்பார் நல்லா கட்டியாக இருக்கும். இந்த மண்டையை சாப்பிட்றதே ஒரு தனி இதுங்க. மண்டையை சும்மா சாப்பிட முடியாது, எல்லாம் சாப்பிட மாட்டாங்க மண்டையை அந்த அளவுக்கு. நமக்கு மண்டை அப்படி இருக்கு. எங்கள் வீட்டில் மண்டை ஃபஸ்ட்டு ட்ரை பண்ண வேண்டியது பார்த்தீங்க அப்படின்னாக்கா மீன் குழம்பு. சரிங்களா? மீன் குழம்பு, வறுத்த மீன், குழம்பு மீன் அவ்வளோ அருமையாக இருக்குது. வத்த குழம்பு ரொம்ப பிடிச்சிருச்சு எனக்கு அது. ஏன்னா நாம் நானும் சாப்பிட ஒன்றும் வயலில் ஒன்றும் வச்சுக்கலாம், நமக்கு வத்தல் சாப்பிட மாட்டோம் நம்ம. ஆனால் சாப்பிட்டா சூப்பராக இருந்துச்சு வத்த குழம்பு உங்களுக்கு.
மோர் வந்து தாளிப்பு.
நாங்களாம் ஒர்க் பண்ணுறப்ப மதியானம் லஞ்சுனாக்கா கண்டிப்பாக இங்கே தான் வந்துடுவோம், அப்படியே வந்துடுவோம் நம்ம. ஏன்னா எங்கள் பட்ஜெட்டில் ஃப்ரெண்ட்லியாக இருக்கும் எங்களுக்கு எல்லாமே. அறுபது ரூபா சாப்பாடு எங்களுக்கு. நீட்டாக சாப்பிட்டோமா, நாங்கள் ஒரு மீனை வாங்கினோமா, நீட்டாக எங்கள் வேலையை முடிச்சிருந்தோம் நாங்கள். அவ்வளோ அருமையாக இருக்குது. நீங்கள் வாங்க, கண்டிப்பாக கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் உங்களுக்கு இந்த கடையை சூப்பராக இருக்குது. Thank you. Thanjavur to Kumbakonam போகிற வழியில் மெயினில் ஐயம்பேட்டைங்கிற ஊரில் இருக்குது நமக்கு. சொல்லுவாங்க ஐயம் பிரம்மா சாலை, அதோட டேர்னிங்கில் அப்படியே இருக்குங்க இந்த கடை. Amma mess.